நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
எங்கள் ஹாஸ்பிட்டலு சுகாதார மையம்.
தா அம்மாப்பேட்டையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க கோரி கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் ஆரூர் அருகே அம்மாப்பேட்டையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் தீர்த்தமலை உள்வட்டத்திற்கு உட்பட்ட அம்மாப்பேட்டை கிராமத்தை மையமாக கொண்டு தாம்பல், தேன்மதுரை, நடுத்திட்டு, பாரதியார் நகர், ஆலங்குட்டை, நண்டுப்பள்ளம், ஆலம்பாடி, கருங்கல்பாடி, மூன்றாம்பட்டி, கீழ் செங்கப்பாடி, மேல் செங்கப்பாடி ஆகிய கிராமங்களில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்டு தருமபுரி மாவட்டத்தின் கடைக்கோடியில் வசித்து வருகின்றனர். தாம்பல், தேன்மதுரை, நடுத்திட்டு மற்றும் மூன்றுபட்டி இந்த நான்கு கிராமமும் மாவட்டத்தின் கடைக்கோடியில் தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரத்தில் படுகையில் உள்ள பழங்குடியின் மக்கள் வாழும் பகுதி. இந்த கிராம மக்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் நான்கு முதல் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை தென்பெண்ணை ஆறு வரட்டாறு கடந்து நடந்து வந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் தீர்த்தமலை வந்து மருத்துவம் பார்க்க வேண்டும். இரவு நேரங்களில் முதியவருக்கோ குழந்தைகளுக்கோ உடல் நலம் குறைவு ஏற்பட்டால் போக்குவரத்து இல்லாமல் அருகாமையில் மருத்துவமனையும் இல்லாததால் பல ஆண்டுகளாக பெரும் துயரத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். முற்றிலும் காடுகள் நிறைந்த பகுதி என்பதால் பாம்பு மற்றும் விஷப்பூச்சிகள் கடிப்பதனால் மிகவும் சிரமம் துன்பத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கடந்த ஆண்டு நடுத்திட்டு நாகராஜன் மகள் பாம்பு கடித்து இறந்துள்ளனர். தா அம்மாப்பேட்டை கிராமத்தில் மருத்துவமனை இருந்திருந்தால் இந்த குழந்தை காப்பாற்றியிருக்கலாம். மேலும் அம்மாப்பேட்டை கிராமம் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ளது. பழங்காலத்திலிருந்து ஆடிப்பெருக்குக்காக தென்பெண்ணை ஆற்றில் புனித நீராட தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற பல மாநிலங்களிலிருந்து வருட வருடம் வரும் வழக்கம். ஆடி மாதம் முதல் தொடர்ந்து நான்கு மாதங்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சென்று தென்பெண்ணை ஆற்றில் புனித நீராடி அருள்மிகு தென்னம்மாள் வெங்கட்ராமனுக்கு கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செய்து பக்தர்கள் காலகாலமாக இங்கு வந்து செல்கின்றனர். இதனால் இங்கு இறைச்சி மற்றும் அதனுடைய சாணங்கள், எச்சங்கள், பிளாஸ்டிக் கழிவுகள், பக்தர்கள் நீராடும் போது ஆற்றில் விடக்கூடிய துணிமணிகள் பெரும் அசுத்தத்தை ஏற்படுத்தி அருகாமையில் உள்ள அம்மாப்பேட்டை, நீப்பத்துறை கிராம பொதுமக்களுக்கும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அரசு உயர்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவ்வப்போது காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு, சொறி, சிரங்கு போன்ற பல்வேறு தொற்று நோய்கள் ஏற்பட்டு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தீர்த்தமலை மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்கின்றனர். நோயின் தாக்கத்தால் மருத்துவமனைக்கு அடிக்கடி பள்ளி குழந்தைகள் செல்ல வேண்டியிருப்பதால் பள்ளிகளுக்கு வராமல் அடிக்கடி விடுப்பு எடுக்கின்றனர். விடுப்பு எடுப்பதால் பள்ளி குழந்தைகளின் படிப்பு பாதிப்புக்கு உள்ளாகிறது.
மக்கள் பெருமளவு கூடும் பகுதி என்பதால் மாவட்டத்தின் கடைக்கோடியில் இருக்கும் அம்மாபேட்டை மையமாக கொண்டு சுமார் பதினோரு கிராமங்கள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இன மக்கள், மேலும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மக்கள் அதிகம் நிறைந்த பகுதி என்பதால் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக அம்மாபேட்டை கிராமத்தில் கிராமப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றுவட்டார கிராமத்தை மையமாக கொண்ட ஊர் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
அம்மாப்பேட்டை கிராமம், கரூர் தாலுக்கா, dharmapuridistrictnews.
தருமபுரி செய்திகளுக்காக வி பசுபதி.
எங்கள் ஊரில் வந்து அதிகப்படியான காய்ச்சல், மறுபடியும் மலேரியா கொசுக்கள், இன்னும் போக்குவரத்து சரிவர இல்லாமல் நிறைய நாங்கள் அவதிப்படுறோம். ஆடிப்பெருக்கு விழா முடிஞ்ச உடனே இது மாதிரி காயலாக்கள் எல்லாமே வருது. இதனால் எங்களுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார அடிப்படை வசதி வேணுன்றதுனால எங்களுக்கு இது ஒரு உதவி பண்ணி எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹாஸ்பிட்டல்
சுகாதார நிலையம் அமைச்சு தருமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இருந்து பேசுகிறேங்க ஐயா. எங்கள் அம்மாப்பேட்டை கிராமத்துலேருந்து நிறைய பாதிப்பு ஏற்படுது. இந்த கொசு தொல்லை, ஈ தொல்லை, சில மருத்துவ துறை இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். இந்த சுகர், பிபி திடீர்னு ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் கூட அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனா தீர்த்தமலைக்கு போகணுங்க. இங்கேருந்து பதினஞ்சு பன்னெண்டு கிலோமீட்ரு, அரூர் போனால் இருபத்தஞ்சி கிலோமீட்ரு, இந்த புறம் ஊத்தங்கரை போனாலும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் ஜ எங்கள் போதுமான அளவுக்கு எங்களுக்கு எங்களுக்கு சௌகரியம் இல்லாத ரொம்ப அவஸ்தைப்பட்டு.
சுகர், பிபி வயசானவங்க அதிகமாக இருக்குது. சென்னம்மா கோயில் திருவிழா அங்கே பெருசாக நடக்குது. அடிதடி நிறைய பிரச்சனைங்கள்லாம் அங்கே சந்திக்குது. ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஆற்றுல தண்ணி வந்தால் விபத்து நடக்குது. அதெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலு தேவைப்படுது. அதால் வந்து இந்த இடத்துல வந்து இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த இடத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும்.
ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்களோ ஏதோ ஒரு கர்ப்பிணி டெலிவரி டயத்தில் பஸ்ஸு வசதி இல்லை, போக்குவரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த நேரத்தில் நூற்றி எட்டு கேட்டாலுமோ அது லேட்டாக வர டைமுக்கெல்லாம் பிரச்சனை ஆயிடுது. சிலர் நிறையா நெஞ்சு வலி, அது மாரடைப்பு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிறைய வந்து இதாகிட்டாங்க. பக்கத்து சுற்று கிராமங்கள்லாம் நிறைய இருக்குது ஐயா. இந்த சுற்று கிராம பகுதியில் இருக்கிறவங்க பூரா போக்குவரத்துக்குள்ளாக ரொம்ப அவசரம் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து வேணுங்க முக்கியமாக. அதை ஒன்று செயல்பட்டு கொடுங்க ஐயா. வணக்கம்.
மலேரியா கொசுக்கள், இன்னும் போக்குவரத்து சரிவர இல்லாமல் நிறைய நாங்கள் அவதிப்படுறோம். ஆடிப்பெருக்கு விழா முடிஞ்ச உடனே இது மாதிரி காயலாக்கள் எல்லாமே வருது. இதனால் எங்களுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார அடிப்படை வசதி வேணுன்றதுனால எங்களுக்கு இது ஒரு உதவி பண்ணி எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹாஸ்பிட்டல்.